அறிவாலயத்தில் டாஸ்மாக் ஊழல் பணம், உதயநிதி தப்பிக்க வாய்ப்பே இல்லை, கைது செய்ய உள்துறை அமைச்சக உதவியை நாடும் அமலாக்கத்துறை. டாஸ்மாக் மெகா ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை எடுத்து வரும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் திமுக மொத்த கூடாரமும் ஆட்டம் கண்டுள்ளது. குறிப்பாக டாஸ்மாக் தலைமை அதிகாரி விசாகனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் பல உண்மைகளை போட்டு உடைத்து விட்டார் விசாகன் என்கின்ற தகவல் வெளியாகி முதல் குடும்பத்தை கதிகலங்க வைத்திருக்கிறது. குறிப்பாக ஆரம்பத்தில் விசாகனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது ஓரளவு சமாளித்து பதில்களை தெரிவித்து வந்துள்ளார். ஆனால் இந்த விசாரணை சுமார் ஏழு மணி நேரங்களை தாண்டி நடந்து கொண்டிருக்கும் பொழுது மேலும் அமலாக்கத்துறை கையில் இருக்கும் ஆவணங்களை ஒவ்வொன்றையும் டாஸ்மாக் தலைமை அதிகாரிகள் விசாகனிடம் காண்பித்து இது எப்படி நடந்தது, இந்த பணம் எப்படி இங்கே சென்றது என்றெல்லாம் தொடர்ந்து விசாரணை நடத்தும் பொழுது ஒரு கட்டத்தில் டாஸ்மாக் தலைமை அதிகாரி விசாகன் பொய் சொல்லி சமாளிக்க முடியாமல் திணறி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எழுப்பிய கேள்விக்கு ஆமாம், நீங்கள் சொல்வது போல்தான் நடந்தது என்று ஒரே போடாக உண்மையை போட்டு உடைத்து விட்டார் விசாகன் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் ரத்தீஷ் சொல்லிதான் இதையெல்லாம் செய்தேன் என்பதையும் அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிவித்திருக்கிறார் விசாகன். மேலும் டாஸ்மாக்கில் நடந்த ஊழல் பணத்தில் ஒரு பெருந்தொகை திமுகவின் கட்சி நிதியாக கொடுக்கப்பட்டதையும் விசாரணையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அறிவாலயமும் அமலாக்கத்துறை ரேடாரில் சிக்கியிருக்கிறது. இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலினுக்கும் விசாகனுக்கும் நேரடியாக தொடர்பு இல்லை என்றாலும் விசாகனுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இடையில் ரத்தீஷ் ஒரு புரோக்கர் போன்று செயல்பட்டிருக்கிறார் என்பதையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் ரத்தீஷிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அப்படி விசாரணை நடந்தால் இதில் எப்படி விசாகன் ரத்தீஷ் சொல்லிதான் செய்தேன் என்று ஒரு கட்டத்தில் உண்மையை போட்டு உடைத்தாரோ அதே போன்று ரத்தீஷும் உதயநிதி ஸ்டாலினை கை நீட்டுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாதுரியமாக வெளிநாடு தப்பிச் சென்றுள்ள ரத்தீஷ் டாஸ்மாக் ஊழலில் மட்டும் ஊழல் பணத்தை மட்டும் கையாளவில்லை. துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பரான ரத்தீஷ் அமைச்சரின் துறை சார்ந்த பல நலத்திட்டங்களுக்கான கான்ட்ராக்டுகள் போன்றவற்றை கையாண்டு அதில் வரும் கமிஷன் பணத்தையும் மிக திறமையாக மணி லாண்டரிங் செய்வதில் வல்லமை படைத்தவர் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக டாஸ்மாக் பணத்தை எங்கெல்லாம் மணி லாண்டரிங் செய்யப்பட்டுள்ளது என்பதில் முக்கிய பங்கு ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கர் இருவருக்கும் தான் தெரியும். இதில் ரத்தீஷ் முக்கிய ரோல் வகித்து வந்துள்ளார். இந்த நிலையில் வெளிநாடு தப்பிச் சென்றதாக கூறப்படும் ரத்தீஷை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்வதற்காக மத்திய உள்துறையின் உதவியை நாட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதால் ரத்தீஷ் இன்னும் சில நாட்களில் அவராகவே அமலாக்கத்துறையில் ஆஜராக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர் கைது செய்து இந்தியா அழைத்து வரப்படலாம் என்று கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.